பச்சை பயிறு சாப்பிட்டா நம்ம ரொம்ப நல்லது. இன்னைக்கு பச்சை பயிறு கச்சாயம் சொல்லலாம். ஒரு கப்பு பச்சை பயிறு சுத்தம் பண்ணி ஊற வச்சுக்கலாம். உளுத்து போயிருமுன்னு பச்சை பயிருக்கு மருந்து மாத்திரை வச்சுருப்பாங்க. நல்லா சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துக்கணும். வா, 2000 3000 கழுவிக்கணும். நல்லா இப்படி கழுவிக்கணும் சுத்தமாக. ஊற்று ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊற்று. நல்லா ஊறிச்சுனாத்தான் கச்சாயம் பந்து பந்தாக எந்திரிக்கும். பச்சை பயிறு ஊற வச்சு 2 மணி நேரம் ஆகிப்போச்சு. வாங்க ஆட்டி எடுத்துக்கலாம். பிரியாவுக்கு வேலைக்கு போகிறதுக்கு நேரம் ஆகிப்போச்சு. கொஞ்சம் ஊரில் கம்மியாக தான் இருக்குது. நீங்கள் இன்னும் கொஞ்சம் நேரம் ஊற வைங்க. ஆட்டி எடுத்துக்கலாம். நல்லா நெவு நெவுன்னு ஆட்டி எடுத்து வச்சுக்கணும். அப்போ தான் பஞ்சு ஆட்டம் வரும். போதும், ஒரு ஆள் ஆட்டினா விடு, அது எத்தனை பத்து போயிடுச்சு. நல்லா மஞ்சு போச்சு. ஏலக்காய் 3 போட்டு ஆட்டிக்கலாம். ஆட்டு பாப்பா.
சரியா.
ஒரு கப்பு பச்சை பயிறு, 3/4 கப்பு சர்க்கரை போட்டால் போதும். ஆட்டு சாமி. சர்க்கரை கொட்டி ஆட்டிக்கலாம். சர்க்கரை கொட்டி ஆட்டிக்கலாம். அது தனியாக போட்டோம்னா அந்த சர்க்கரை நல்லா கரையாது. அரை கப்பு தேங்காய் பூ போட்டு ஆட்டிக்கலாம். சொல்லிக்கிறேங்க.
அடுப்பத்தை போய் நான் வச்சுட்டு வர அடுப்பத்தை. மாவு ஆட்டிட்டு வந்துட்டேன். 2 ஸ்பூனு மைதா, 2 ஸ்பூனு மைதா. பிணைஞ்சி எடுத்துக்கலாம். நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கணும். எண்ணெய் நல்லா காயிட்டு, எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு, போட்டுக்கலாம். அடுப்பு கணக்காக எரிக்கணும், இல்லைன்னா கறி போயிடும். நாட்டு சக்கரை போடுறதுக்கு அடுப்பு கணக்காக எரிக்க வேணும். இப்படி நுரை அடங்குனா எடுத்துக்கலாம். அடுப்பு விளக்காட்டம் எரிய வேணும். அதிகமாகவும் எரியக்கூடாது, விசையாகவும் எரியக்கூடாது, கம்மியாகவும் எரியக்கூடாது, கணக்காக எரிய வேணும். திருப்பு என்ன அப்படி திருப்பி திருப்பிடு. அப்படி.
அப்பா அப்பா தாத்தா அப்பா தாத்தா
பச்சைப்பயிறு கச்சாயம் ரெடி. வாங்க சாப்பிடலாம். வாங்க வாங்க.
நாங்கள் ரெடி ஆகிட்டு வரோம்.
ரெடி ஆகிட்டு வாங்க.
கொண்டாயா, என்ன கொண்டாயா? முறுக்கு முறுக்குன்னுங்கிறியா?
இந்தா.
சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
ஆ.
பச்சை பயிறு கச்சாயம் எப்படி இருக்குது?
ஏ சூப்பராக இருக்குதாயா.
ஏ சாமி, உனக்கு சூப்பராக இருக்குதா? நான் சாப்பிட்றேன், நீங்கள் வாங்க சாப்பிடலாம். அப்படியே வடை அப்படியே பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்க. பச்சை பயிறு கச்சாயதா? ஆ பூரை பூரையா அப்படி பஞ்சு மாதிரி இருக்குது. பச்சை பயிறு கச்சாயம் அவ்வளோ ருசியாக இருக்குது.
ம்.
பச்சை பயிறு கச்சாயம் நல்லா தித்திப்பாக இருக்குது. திங்க திங்க அவ்வளோ ருசியாக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் பண்ணி சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க. இது ஆரோக்கியமான பொருள், நல்ல சத்துள்ள பொருள், உடம்புக்கு நம்ம நம்ம நல்லது.
ம்.
சிறுசுலேருந்து பெருசு வரைக்கும் எல்லாமே சாப்பிடலாம். இது நோவத்த பண்டம். இந்தாயா பச்சை பயிறு கச்சாயம். சாப்பிட்டு பார்த்து சொல்லு.
சாப்பிட்டு நல்லா இருக்குது. சாப்பிட்டு நல்லா தித்திப்பாக இருக்குது.
நல்லா தித்திப்பாக இருக்குல்ல?
உடம்புக்கு நல்லா இருக்கும். நல்லா தின்னா.
ம். நாங்கள் இதை வந்து மானாவாரி காட்டில் போட்டுருவோம். இந்த பயிர் வந்து நல்லா விளையும். நாங்கள் இது குழம்பு வைக்கிறதோ கச்சாயம் சுடுறதோ எல்லாம் சுட்டுக்குவோம். நாங்கள் இதை நல்லா பயன்படுத்துவோம்.